நான் தலைமையில வச்சுன்னு போறேன்.
டேய், அரசாங்க சொத்து அரசாங்கத்துல வச்சு வச்சு அவனுக்காக கொண்டு வந்த பொருளை கொண்டு வாடா.
வாசனை நல்லா இருக்குது.
போடா.
அடிப்பாய், உன் வார்த்தையை கேட்டு தாய் தந்தை விலகக்கூடிய அண்ணனை நினைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகிவிட்டு
ஆ
உன் தலையை எடுத்துடா டேய்.
சொல்றவங்க சொன்னா கூட
நாடு நகரம் அனைத்து மீது ஒப்படைத்தனே, அந்த நன்றி சிறிதளவு கிடையாது.
டேய், இனிமே நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. பேசுறதுக்கு என் நாட்டுல ரூல்ஸ் இல்ல மகனே.
டேய், தாய் தந்தை யாரு? நம்மளை பெற்றவங்க.
அதெல்லாம் பேசுங்க கம்முன்னு வாடுங்க.
இருடா.
இப்படி நீ பின்னால் போலாமா?
வாடா போலண்டா.
அம்மா தாயே,
அம்மா தாயே,
தாயே
ரெண்டு கண்ணு தெரியாதம்மா, தர்மம் தாயே.
அருமா அம்மா
ஐயா ராபிச்சு அம்மா, ஆக்கா அம்மா, அம்மா.
ஆக்கா
ஆகாவா? டேய், இத்த நம்மளா எடுக்கணும்.
ஐயோ அண்ணா, டேய் இந்த ஓடுகால் நாயா என் கையில கொடுக்கணும்.
நான் என்ன பண்ண?
இந்த ஓடுக்காக பிறந்தவன் அந்த அனாதை நாய்.
நாடால பிறந்த என்ற ஆணவத்துல இருந்தா டே நாய, உனக்கு பெரிய ஒரு உதாரணம் சொல்றேன், கேட்டுக்கிறியா? இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு முக்கியமானவங்க நாலு பேரு. அந்த நாலு பேர் எல்லாம் இந்த உலகத்துல எவனாலையுமே வாழ முடியாது.
ம், எனக்கு தெரியும்.
யாரா?
ஓரகுத்தி சக்காலத்தி நாத்தனா
இப்படி வா, நீ இப்படி வா, இப்படி வா.
போயியா, இவங்க நாலு பேர் தானா?
மச்சின்ச்சி எல்லாமே முடிஞ்சு போடும்.
நாங்க தாண்டா வருவ நீ.
உலகத்தில் முக்கியமானவங்க நாலு பேர்.
சரி, அந்த நாலு பேர் எல்லாம் உலகத்துல யாராலையுமே வாழ முடியாது.
உண்மையா சொன்ன வாழ முடியாதோ?
ஒன்னு தாய்,
இன்னொன்னு தந்தை,
ஆமா
இன்னொன்னு குரு,
மூணாவது தெய்வம், நாலாவது தான் தெய்வம். அப்பேற்பட்ட அந்த நாலு பேர் துணை இல்லாததுனால
பாரத்துல கர்ணனுடைய வாழ்க்கையே பாதிச்சது.
எப்படி தாய் பெற்று ஆத்துல விட்டா, மேலிருந்து வேடிக்கை பார்த்தான்.
தந்தை சூரிய
குருவாவில் கூடிய பரசுராமர் சாபத்தை கொடுத்தான். தெய்வமே அந்த கண்ணனே இறங்கி போய் பந்த பாசத்துக்கு அப்பாற்பட்டு
ரத்த வளத்திலிருந்து உயிரை தானமா கேட்டாடா. அப்பேற்பட்ட அவன் வாழ்க்கையே போச்சு. உனக்கு நாடு தானே போச்சு, நாடு தானே போச்சு.
எர்றா எர்றா
டேய் எடு
அழுகுறேன்.
கேடு
எடுறா எடுறா. ஏய், உலகத்திலேயே மூணு துரோகம் இருக்கு.
கேடு.
மூணு துரோகத்துல ரெண்டு துரோகம் செய்யலாம், ஒரு துரோகம் செய்யக்கூடாது. கூட்ட கூட்டாளி துரோகம், அண்ணன் தம்பி துரோகம், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது.
ம் ம்
அது நீ தான் செய்த.
ஒன்று பங்காளி துரோகம், ரெண்டாவது கூட்டம் கூட்டாளி துரோகம், மூணாவது நம்பிக்கை துரோகம்.
இந்த தேவடியா ஏண்டா? ஏய், உன் தங்கச்சி வாய் அந்த மாதிரி இஷ்டம் போதியா?
ஏய், மொத்தமே உனக்கு உள்ள இசும் போது என்ன சொல்லிக்கிற?
என் தங்கச்சி இப்ப யாரு? மகாராணி.
மைய ஐய போயிட்டு அது மாதிரி தடவி நடக்காத. கொட்டை ஏறிக்கிச்சு பாரு மேல.
அண்ணா, இவனை எங்க சேர்க்கணுமோ அங்க நான் சேர்த்துறேன், நீ கவலைப்படாத.
டேய், நாடு விடு போ.
அம்மா,
அம்மா, நான் போய் வரேன்.
நான் பாத்துக்கிறேன். ரெஸ்ட் நான் வந்துடுறேன்.
ஒரு தாய்க்கு தாயாக இருந்து ஒரு தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை எப்பெல்லாம் வளர்த்து ஒரு ஆளாக்கி நல்லது கெட்டது செஞ்சு வச்சு அயல்நாடு சென்று படிக்க வச்சான். அங்கிருந்து ஒரு பேப்பார் பேச்சு கேட்டுக்கின்னு அடிப்பா அடிப்படா.
அடிப்பா அடிப்பா. என்ன கேப்பார் பேச்சு கேக்குறீங்க? ஆணவத்துல ஐயுறீங்களா தம்பி? ஆணவம் எங்கிருந்து வரும்? ஆணவம் ஆணவம் எங்கிருந்து வரும்? ஒரு அண்ணின்ற யாருக்கு தம் சமம் தெரியுமா? ஒரு தாய்க்கு சமம். அந்த மாதிரி தெய்வத்தை டேய் நான் அண்ணன்டா, இந்நாட்டு மன்னன்
தவறுதான்,
மைதா மைத்துனா அடிக்காத மைத்துனா. ஒரு அண்ணின் போய் யாருக்கு சமம்? தாய்க்கு சமம் அல்லவா? நீ தாய் இல்லடி, அவங்க வீட்டு நாய் சொல்லுவா.
தவறுதான்,
தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசன தாயின் கருவறை. நீ நினைச்சு பாத்தியா?
தவறுதான்.
நினைச்சு பாத்தியாடா உங்க அம்மா? டேய் நினைச்சு பாத்தியாடா? நினைச்சு பாத்தியாடா? இல்ல என்ன ஆணுமையா இருக்கும் அவங்கள அடி அடின்னு அடிக்கிறது.
ஏ நினைச்சு பார்த்தாரு, அப்புறம் காஞ்சிச்சு.
கால் மேல கால் மேல அடிக்கிறது. ஏய் சும்மா உட்காரு, அடி என் சக்காத்தி என்ன அடிக்குமா சிரிச்சு நின்று வாடு வாடு அடி ஓட்டமல் என் சக்காத்தி.
ஏய்,
வா.
என்ன
இப்ப நான் சொன்ன என்ன சொன்ன அதை கொடு.
என்னப்பா
இப்ப நான் சொன்னிய,
நான் நான் என்ன சொன்னேன்?
தேடி தேடி அமர்ந்தாலும்
மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை.
தாய் என்பவ உலகத்தில் மிகப்பெரிய தெய்வம்.
ஆ ஆமாங்க.
காரணம் என்ன?
காரணம்
நம்மளை பெற்றவங்க, உயிர் கொடுத்தவங்க, இந்த உலகத்துக்கு நம்ம அறிமுகப்படுத்துறவங்க.
ஆமாம் சாமி.
காலைல அம்மா ஒரு வார்த்தை கேட்டிய தகுமா அது?
நான் என்ன கேட்டேன்? அவ அந்த அவ அந்த மாதிரி வச்சுக்கிறாவோ?
யாரு
இல்லை அந்த மாதிரி வச்சுக்கினாவா?
யாரு? எவா
எவா
அவன் தேடியாதான் அவன் அப்புறம் வச்சு அவளுக்கு அவளுக்கு இது ஒரு நாளைக்கு அவளுக்கு
யாரு? காலையில தான்
அதுதான் உன்னோட
உங்களை அவளுக்கு இது ஒரு நாளைக்கு சாவ வச்சிடறாங்க.
காலையில தான் பார்த்து உடனே சொல்ல போட்டாரு.
ஏன்டா டேய் மேடையில உபதேசம் சொல்ற, காலைல போயிட்டு குண்டால அடிக்கிறாங்க அம்மாவை.
எதெல்லாம் அடிக்கிறா, எதெல்லாம் அடிக்கிறா, எதெல்லாம் அடிக்கிறா, உனக்கு ஏன்டா அதெல்லாம்? ஆ
எங்க அத்தை அச்சடா.
அது பேசாதடா, பேசக்கூடா, பிளாடி நான்சென்ஸ்.
அதெல்லாம் விட பூவரசு.
ஆ இல்லை இல்லை, அவன் குடும்ப விஷயம் என்னன்னா போட்டோம். நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒய்க ஒரு வார்த்தை தான் சொன்னேன். என்னை நிற்க வச்சு எப்படி அடிச்சான்? நீ அடிக்குமா நான் தொச்சனா? நீ அடிக்குமா நான் நிறையா உனக்கும் அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கும் அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான்.
நீ தானே உக்காரா, நீ தானே உக்கார.
துப்புக்கியா உனக்கு மட்டும் நான் பெத்தல ஆட்டி செஞ்சு போடுறாங்களா? யாரு யாரு மேல கை வைக்கிறா? அது ஒண்ணா? ஏய் இறங்கி வந்தானே வச்சுக்க, என் சக்கா மெசிச்சு நான் அப்படி போட்டு வீணா சட்னி ஆயிடுவேன். என்ன அடிக்கும் சிரிக்கிறான் ஓட்டப்பள்ளி என் சக்காத்தி பொம்மனே ஓன்னுறான். அந்த ஒரு இல்லை இல்லை அந்த ஒரு நட ஒன்று நடக்கிறான் பாரு, இப்படியா நடக்கிறான்.
நடப்பா எங்கடா நடக்கிறா? எங்க நான் பாரு. உண்மையா ஒண்ணு சொல்லட்டுமா? நம்மளை படைச்சது அந்த சாமின்றாங்க. ஆனா உண்மையால அந்த சாமி யார் தெரியுமா?
யாரு?
அப்பனும் ஆத்தாவும். நீ பிறந்த உங்க அப்பா உங்க அம்மா வாயில போட்டுக்கிற அந்த சாணத்துல ஒண்ணு எப்படிலாம் வளர்த்தாங்க. காலை கழுவி பொட்டு வச்சு அவங்கள கும்மண்டா பாய் அது நினைச்சு பாக்குறாடா. ஐயோ அம்மா நீங்களா போயிட்டீங்களே, எப்பா போயிட்டீங்களே அப்படி அழுவுறத விட அவங்க இருக்கும்போது பொக்குஷமா பாத்துக்கிறது யாரோட கடமை?
பெத்த பிள்ளையோட கடமை.
பாத்துக்கினா பாத்துக்கினா நான் ஏய் தொடக்காதறான்ட்டேன். நான் தொச்சனா நான் வாங்கலா ரொம்ப வாங்கு மொத்தா வாங்கு. ஒரு வாழ்க்கைன்றது ஒரு லப்பரு பந்து போல, செவுத்துல வச்சா ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். அந்த மாதிரி தான் உன் வாழ்க்கையிலும் சரி. ஆரம்பத்தில் என்ன நான் துரோகம் பண்ணேன், இப்போ எந்த நிலைமையில நிற்கிறேன் பாரு. நான் வாய்நாளில் சொல்லிக்கிட்டேன் ஒன்னே ஒன்று, அப்பனை ஆத்தாளுக்கு துரோகம் செய்யணும்னு சரி, தேவடியா கிட்ட போறவனு கட்சி நின்று கத்திக்கிட்டாங்க உங்க அம்மா. இதுக்கெல்லாம் காரணம் சாரி தேவடியா,
இன்னொரு முறை அம்மாவை கொச்சு படுத்தாதுடா தேவடியான்னு சொல்லி என்னடா?
அம்மா கொக்கு சுத்தி இங்க தான் அடிக்கடி கேட்டேன். நீ என்னத்துக்கு வந்து நிப்பி நீ?
நோ கொஸ்டின்.
ஆ பின்ன என்ன பின்ன கோவம் வருது இல்லை எனக்கு.
அப்படிலாம் பேசாத அம்மாவே. ஏய் வட அப்படி வட அப்படி வட அண்ணாது நாயே.
அது உள்ள தாழ்றேன்னு சொன்னானு.
என் நாட்டு மக்களே,
ஏய்
என்னடா
ஏழம்மா விட்டுங்கிறா
நீ தாண்டா அப்படி சொல்ற?
சரியானப்பா.
என் நாட்டு மக்களே, இந்த அனாதைக்காக யாரும் பரிந்து ஒன்னு ரெண்டு அஞ்சு பத்து யாரும் போடக்கூடாது.
ஆ கூடாது.
மீறி போட்டீங்களா காலையில இந்த ஊருக்கு டைம் பாம் ஆட்டோ பாம்
ஏய் லேட்டா வெடிங்கடி. அது புஷ்பனமா போடும். இப்பெல்லாம் உங்க அம்மா குசு பாம்பன் தான் குடும்பம் காலியாயிடும்.
என்ன கிடக்குற நீ? இந்த நாய் இருக்கக்கூடாதுடா.
ஆமாம்மா
நாட்டை விட்டு போடா அனாதை பையா.
பிச்சைக்கார பையன்
வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான் என்று உரைத்திருக்கிறார் ஆண்டோர்கள் சான்றோர்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று உரைத்திருக்கிறார்கள்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சிறுவயதிலே தாய் தந்தை முகத்தை பாராமல் வளர்ந்தவனான். அப்படி பொழுது தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் உழைத்து வளர்த்தவர் ஏன் அண்ணன் மன்னியம்.
உட்கார உட்கார கூட்டு போக மாட்டோம். ஆட்டோ மாக்கிற குழந்தை என்னத்துக்கு பண்ண கம்முனு
அப்படிப்பட்ட தெய்வங்கள் அனைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவி ஆகிவிட்டேன். உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு.
அதே சாப்பிடலாம் தான்.
ஈண்டெடுத்த தாய் தந்தை அண்ணன் அண்ணியை தெய்வமாக மதியுங்கள் ஐயா. இந்த பாவி செய்த தவறை உங்கள் பிள்ளைகள் செய்த தவறாக நினைத்து இந்த பாவியுடைய பசியை போக்குங்கள் ஐயா.
அழாதடா அழாத, என்ன அழாத, அவனுக்காக அழாத.
சொன்னியா?
உலகத்தின் தூக்கம் கலையாதோ,
களையாதோ ஓ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ,
தொலையாதோ
இக்கட சூடு.
உழைப்பவர் வாழ்க்கை மலரா,
மலராதோ
ஒரு நாள் பொழுதும்
ஏய்
அவன் நிலைமை பாருமா வச்சுக்கிறேன்.
உளராதோ. அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் தாய். ஐயா,
யாரும் யாரும் வரமாட்டான். ஏய்
தரைமே பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தாய்,
தரை மேல் இருக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தார்.
ஏய் ஏய்
தரை மேல் பிறக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
போடுங்க, இங்க போடுங்க, இங்க போடுங்க.
அம்மா,
போத்தன சொல்றா.
நிலையை பார்த்து அம்மா.
ஐய் அதோ
கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவன் அங்கே.
யாரு அடிக்கிறது? அலைகடல் மேலே
இங்கே
வெள்ளி நிலா பூமியில காயறி கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயரி கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலா பூமியில காயறி கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும்,
தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் எங்கள் வாழ்க்கை. அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் தாய்.
தரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீர் பிழைக்க வைத்தாய்.
ஐயா,
தரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய்.
அம்மா,
அம்மா தாயே போடுங்கம்மா.
கடலில் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடலின் நடுவே பயணம் போன் குடிநீர் தருபவர்
அம்மா,
காலைல கோயில கல்யாணம்
யாரோ?
தனியாய் வந்தோம் உயிரை தவிர துணையாய் வருபவர் யாரோ
யாரோ ஓ,
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் பெண்ணை வளர்ப்பவன் உயிரை
ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
நினைப்பது சுலபம்.
தரை மேல் பிறக்க வைத்தாய், உங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய், கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய், தரை மேல் பிறக்க வைத்தாய்.
சாவுடா நம்பாத கைத்து வச்சு தாலி அரைப்பாங்க, நம்ம கூடாது.
டேய், நீ என்பது ஒரு எழுத்து, நான் என்பது ஈரெழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து.
ஆமா சூப்பர். ஆமாம் அது கெத்து.
என் பின்னால் வந்தது இவன் தலை எழுத்துடா, இவன் தலை எழுத்து.
ம் அதானே.
யாருக்கு வேணும் இவன்?
ஆ யாரும் டை டைவர்ஸ் பண்ணுங்க அவன்.
இவன் யாருக்கு வேணும்? டேய், மாலதிக்கு சின்ன வயசுல இருந்து பிடிவாத குணம்.
ஆனால் அது தட்டி சாத்து.
ஏன்டா உன் கண்ணு எப்பவுமே இங்கே போகுது?
இப்போ நீ அங்கே பார்த்து அது மாதிரி தான் போடி.
கண்ணுன்னா பார்க்கத்தான் செய்யும்.
ஆ அதுதான் நானும் சொல்லுவேன்.
டேய், சின்ன வயசுல இருந்து பிடிவாத குணம்னு சொன்னீங்க என்ன தெரியுமா?
என்ன
சொத்தே இல்லாதவங்கிட்ட கூட வாழ்வேன், சத்து இல்லாதவங்கிட்ட கூட வாழ்வேன், சொத்து இல்லாதவங்கிட்ட வாழவே மாட்டேன்.
சத்து இல்லாதவங்கிட்ட. ஆ பிச்சைக்கார பத்து பைசா வச்சிருக்க மாட்டான்.
இனிமே இவன் I don't care.
Divorce.
இவன் டைவர்ஸ்ரா, இவன் எனக்கு தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்மா.
டேய்,
இன்னைக்கு நீ நினச்சா வருவான், இன்னொருத்தர் யாருன்னா கூட கூட போவான். அந்த மாதிரி பிச்சைக்கார பையமாவான்.
ஈசுந்தர கிளாஸ் மாதிரி இவன் யூஸ் பண்ண தூக்கி எறிஞ்சிட்டேன்.
அதானே. அது தூக்கி போடு. ம் don't care.
I don't care. வாழ்க்கைக்கு பணம் இருக்கணும்டா, பணம் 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 வாழ்க்கைக்கு பணம்டா, பணம் பணம்டா.
பணம்டா பணம், டப்பு டப்பு.
காத்து வரும்போது தான் தூத்திக்கலாம், காத்து நின்று போனா தூத்த முடியுமா?
அதானே. ஆ
அனுபவிக்கிற வயசுல அனுபவிச்சுக்கணும். இதெல்லாம் இளமை இளமை இளமை.
நோ நீ நீ கவலைப்படாத, நான் இருக்கிற வச்சுக்கிறேம்மா உன்னை.
எதுக்கு
எல்லாத்தையுமே நான் கூட இருக்கிறேன் உனக்கு.
துஷ்டனே சீ சொல்லாதே.
ஆ கம்முன்னு இரு. ஆ டைலாக் ஒன்று சொல்லி அனுப்புமா அவனை.
ஏய், நாட்டுல நீ இருக்கவே கூடாது. கோவிலுக்கு போனா அர்ச்சனை.
அர்ச்சனை.
இனிமே இந்த மாலதி பார்த்தாலே உனக்கு பிரச்சனை.
அம்மா நான் ஒன்று சொல்லிடுறேம்மா.
செப்புடா.
டேய் சப்புன்றா தேவடியா, யாரை போய் சப்புன்றா?
சீ தனிங்க. ஐயோ கன்றாவி, அப்படிலாம் பேசாத. தெலுங்குல சொல்றானே.
அம்மா நான் சொல்லட்டுமா?
சொல்லுப்பா, சொல்லு.
ஏய் இந்த ஊர்ல இருக்கிறான் வேலு,
இந்த ஊர்ல இருக்கிற கண்ணுக்கு முன்னாடி வேலு.
அதோட வாய முறியும்.
கன்றாவி என்ன பிள்ளைக்காதுல?
அடி தட்டு அடி தட்டு அவன், அடி தட்டு அவன் போடுறான் ஏய் போடுறா.
ஏய் போடா போடா போடா.
வேற
அம்மாக்கு நிம்மதியா இருக்குதுடா.
ஆமாம்மா,
என் மனசு எவ்வளவு குளிர்ந்து போயிருக்கு தெரியுமா?
எனக்கு அப்படிதான் இருக்குது.
இனிமே ஆஃபியா.
ஆமாம் ஆமாம்.
டேய், இந்த சந்தோஷத்தை நீ நான் தவற விடக்கூடாது.
என்ன என்ன பண்ணலாம்?
நீ நான் எங்கன்னா போலண்டா.
பைபாஸ்க்கா போகலாமா? ஃப்ரீயாக இருக்கும். நீ தானே என்ன போகலாமா? என்ன வேற என்ன?
பைபாஸ்ல ஒதுங்குறவளா நானு. கன்றவி என்ன பழக்கதுல அம்மா என் என்ன அவத்தி என் பேக்கர் அப்படின்னு அவத்திய
ஐயோ ஏய் மற்ற ஏழு முக்கால் இன்ச்சு தான் எனக்கு தெரியாத பேக்ரவுண்டு. அப்புறம் என்ன எக்ஸ்ட்ரா வகுது?
அது சொல்லுடா.
ஆ
இந்த சந்தோஷத்தை நீ நான் உடனே கொண்டாடினா உடனே எங்கன்னா போகணும்.
ஊட்டி கொடைக்கானல்.
என் மனசுல நினைச்சது அப்படியே சொல்லிட்டே. உனக்கு இருக்குதுடா.
ஏய் பார்த்துட்டியாப்பா?
ஏய், மூளை இருக்குதுன்னு என்னடா?
சி மோலையா? நான் வேற எதாவது நினச்சேன்.
ஆ, இருந்து என்ன பண்ண போற?
ம் போலாமா?
போப்பால. சரி சரி, நீ நான் ஊட்டிக்கு போறோம், சந்தோஷமா இருக்கணும். ஓடி வா.
போலாமே.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இவளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா? கரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தந்தை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித சாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக சாதி.
இருவழிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித சாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக சாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே வேண்டுமென்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக போட்ட வேலி பயிர் தின்பதா? கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை நேர வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டி.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் தமிழரின் புகழ் மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. சேரர் சோழர் பாண்டியர் ஆண்ட அருந்தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்காக போர்விந்தான் பேகன், புறாவிற்காக தசையை தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இப்படியெல்லாம் பாரி போல் வாரி வள்ளல்கள் பிறந்த இந்த தாய் திருநாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய விஜயபுரி நாடு. இந்த விஜயபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து விஜயன் என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாயை காண வேண்டுமே. அம்மா ஆராரிராரோ
மகனே விஜயா,
நான் இங்கு பாட
தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து
ஆராரிராரோ, நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கி என்னோட மடி சாய்ந்து
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேத நான்கு சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா
எனும் ஓருறவு
யாவும் வாழ்ந்திடவே
ஆராரிராரோ, நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கி என்னோட மடி சாய்ந்து
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியே நட்டாயே. ஊர் கண்ணெந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே.
தாயே
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயே மாறிட வேண்டே.
ஆராரிராரோ, நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கி என்னோட மடி சாய்ந்து.
வாழ்க மகனே வாழ்க. என் ராஜா, எழுந்துடா எழுந்துடா. நீ பாடிய பாட்டு உறக்கமே வந்துருச்சு தாலாட்டு.
அம்மா அப்படியாம்மா?
ஆமாண்டா, இத பாருடா விஜயா, படிப்பாத்திரை படித்து முடித்து விட்டாயப்பா.
அம்மா படிப்பாத்திரையை சிறப்பாக படித்து முடித்து விட்டேன் அம்மா.
போதும்டா எனக்கு, என் கவலை எல்லாம் தீர்த்து விட்டதாடா. ஆமா, நீ பிறந்த நாள் முதலா இந்த தாய் நான் உனக்கு ஏதாவது குறை என்பது வைத்திருக்கின்றேனா?
அம்மா, எனக்கு குறையா? அம்மா, இது நாள் வரைக்கும் எனக்கு நீங்க யாதொரு குறையுமே வைத்ததில்லை அம்மா.
அது போதும்பா.
அம்மா, ஆனால் எனக்கு ஒரு மனக்குறை உள்ளதம்மா.
என்னடா மகனே, மனக்குறையா?
ஆமாம் அம்மா.
என்னடா சொல்ற?
அம்மா
மனக்குறை வரக்கூடாதுடா, நிம்மதி இழந்து விடுவாய், சந்தோஷமா வாழ முடியாதுடா.
அம்மா, பிறந்த நாள் முதல் தாய் என்ற இடத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள்.
என்னடா? ஆமா
ஆனால் எனக்கு தந்தை யார் என்று சொல்லவில்லையே.
விஜயா, ஐயோ ஆண்டவா,
என்னம்மா
நான் பெற்ற செல்வமே, இத பாருடா. இது நாள் வரை நீ எதை கேட்க கூடாது என்று எண்ணிருந்ததை கேட்டு விட்டாயடா. அம்மா என பெற்றவளே, பிறந்த நாள் முதல் தாயுடைய முகத்தை பார்த்திருக்கிறேன். என்னுடைய தந்தை யார் அம்மா என்று கேட்கிறாயே, உன் தந்தை இறந்து விட்டாரடா.
இருந்து விட்டாரா அம்மா? பூவிழியோரோ
ஓர் விழி
நீர் வடிந்தால் மனம் தாழாது அம்மா.
மகனே
பூவிழியோரம் ஓர் விழி தாங்காது.
பொன்முக கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலி தாழாதே.
ராஜா,
பத்து மாசம் சுமந்து பெத்த பாலும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுத்து தாயும் நீயே என்னை மறந்தாயே வாடிதம்மா பிள்ளையே, வாட்டுவதோ என்னை நீயே.
அம்மா
அம்மா அம்மா எந்த நாருயிரே.
பாதைகள் மாறி ஓடிய கன்றை தாய் பசுதான் இன்று ஏற்காதோ.
மகனே
அம்மா, அப்பா யாருமா?
பாதைகள் மாறி ஓடிய கன்றை தாய் பசுத்தான் இங்கு ஏற்காதும்.
கூட்டிலிருந்து குஞ்சு விழுந்தால் தாய் குருவி அள்ளி சேர்க்காதோ.
நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறிந்தேன்,
உன்னை கண்கள் திறக்கே ஒரு பாடல்
பாட்டு படித்தேன். போதும் போதும்
மகனே,
பிரிந்தது போதும்,
என் ராஜா,
போதும் போதும்
பிரிந்தது போதும் வாடுதம்மா பிள்ளையே.
வாட்டுவதோ என்னை நீயே.
அம்மா அம்மா இந்த நாருயிரே.
அம்மா, என்று பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார் அம்மா.
மகனே, இத பாருடா, அடாதுடா என் செல்வ மகனே, உன்னுடைய கண்கள் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட கீழே விழக்கூடாது அப்பா. ஐயா இத பாருடா, நீ படிச்சிருக்கிற, நீ ஏதாவது வேலைக்கு போனோம், கை நிறைய சம்பாதிக்கணும்.
அம்மா
எனக்கோ வயதாகி விட்டது, இந்த தாயை நீ தாண்டா காப்பாற்றணும்.
அம்மா அழ வேண்டாம் அம்மா, உங்களை காப்பாற்ற நான் இருக்கின்றேன் அம்மா. ஏதாவது ஒரு வேலைக்கு சென்று உங்களை நான் காப்பாற்றுகிறேன் அம்மா.
அது போதும் மகனே.
இப்போதே வேலை தேடி புறப்படுகின்றேன் அம்மா.
போயிட்டு வாப்பா, வீட்டுல படுத்து இருக்குது, வாடா சாப்பிடலாம்.
பாருங்கள் அம்மா.
மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேலவும் மேலதானே சமைச்சேனே. ஏ மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேலவும் மேலதானே சமைச்சேனே.
ஆசமச்சானே
நான் போ முடிஞ்சு பொட்டு வச்ச வரவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்த வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாடுது.
உனக்காக காத்திருந்த நெடுநேரந்தா, தூங்கியானதையா பலவாரந்தா. உனக்காக காத்திருந்த நெடுநேரந்தா, தூங்கியானதையா பலவாரந்தா. மாமா பொண்ணையத்த மய ஒன்ன சேரத்தா, நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தா. என் உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்னை தட்டி கழிச்சாலோ நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாடுற.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாடுது. நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்ன ராசா இங்கே.